ஹலோ வீவர், chinna marumagal new promo. Tamil Selvi இருந்துட்டு எப்படியோ நம்மளை பற்றி சொல்லலை அப்படின்வாங்க. ஈஸ்வர் இருந்துட்டு இங்கே பார், சேதுக்கிட்ட உண்மையை சொல்லிடுவேன் தானே பயந்தேன், நான் எப்போனாலே சேதுக்கிட்ட உண்மையை சொல்லிடுவேன், அதனால நீ வந்து எனக்கு உதவி செஞ்சு தான் ஆகணுன்றாங்க. செய்யலைன்னு வச்சுக்கோ, கண்டிப்பாக வந்து நான் சொன்ன மாதிரியே சேதுக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவேன். இல்லைம்மா அப்படி மட்டும் பண்ணாதீங்கன்றாங்க. நான் அப்படி பண்ணுறதும் பண்ணாததும் அது உன்னுடைய கையில் தான் இருக்குன்றாங்க. ஃபஸ்ட்டு நீ அதை செய்ய, அதுக்கப்புறமா நான் சொல்கிறதும் சொல்லாததுன்றாங்க. சரிம்மா நான் வந்து எப்படியாச்சும் இன்னைக்கு மாமா கிட்ட பேசுகிறேன்றாங்க. சரி ஓகேன்றாங்க. அதுக்கப்புறமா சேதுக்கிட்ட போயிட்டு மாமா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன தமிழ்ன்றாங்க. இல்லை மாமா போஸ் வெளியே இருக்காங்க, மலரக்காவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நம்ம இந்த வீட்டில் சேர்த்திக்கலாமேன்றாங்க. தமிழ் என்ன பேசிட்டு இருக்க நீ, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை சரியா, அவன் இந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மாமா அது வந்து இங்கே பாரு, வந்து போயின்ற பேச்சுக்கே இடம் இல்லை சரியா, இனி அவன் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்றாங்க. அவன் அங்கே போனவன் அப்படியே போய்கிட்டு போட்டோன்றாங்க. அவனால தான் ஏகப்பட்ட பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்றாங்க. அவனை உள்ளே கூப்பிடலான்னு சொல்கிறான். அம்மா எனக்கு ஒன்று புரியல, வர வர ஈஸ்வரி அத்துக்கிட்ட நல்லா பேசுகிற, எல்லாருக்கிட்டையும் அவங்க பொண்ணுக்கு நல்லா பேசுகிற, என்ன நடக்குது இங்கே, எனக்கு என்னவோ தப்பாக படுதுன்றாங்க. இங்கே அது வந்து உண்மையை சொல்லி எனக்கு ஏதோ தப்பாக தான் படுது, என்ன விஷயம் அப்படின்றாங்க. தமிழ் செல்வி ரொம்பவே பயந்து போகிறாங்க. தமிழ் செல்வி சேதுக்கிட்ட உண்மையை சொல்ல போகிறாங்களா இல்லை உண்மைகளை மறைக்க போகிறாங்களா அப்படின்ட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.